ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். புரட்டாசி என்கிற வார்த்தையை கேட்கும் போதே நம் கண் முன் தோன்றுவது பெருமாளோட திருவுருவம் தான். புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு விரதம் இருப்பவங்களும் இருக்காங்க. புரட்டாசி திருவோணத்தில் தான் ஸ்ரீனிவாச பெருமாள் அவதரித்தாருங்கிறதால புரட்டாசி மாதம் திருப்பதியில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதும். திருமலை வாசன் ஏழுமலையானுக்கு 10 நாட்களுக்கு திருப்பதியில் பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுது. பொதுவாகவே சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது சனி பகவான் தரும் கெட்ட பலன்களை குறிக்கும். பெருமாளின் அருளை பெற்று தருங்கிறதால புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது கூடுதல் பலன்களை அள்ளித்தரும்னு சொல்றாங்க. வருஷம் முழுவதும் சனிக்கிழமை விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வருடம் முழுவதும் சனிக்கிழமையில் விரதம் இருந்த பலன்கள் பெற முடியும்னு சொல்றாங்க. ஏகாதசிங்கிறது ஒரு பொண்ணுன்னு சொல்றாங்களே, அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு? அவங்க பேரை சொல்லி ஏன் மாசத்துல 2 முறை விரதம் இருக்காங்க எல்லாரும்? ஏகாதசின்னா என்னன்னு புராண கதையே தெரியாம நிறைய பேர் ஏகாதசி விரதம் இருந்துட்டு வர்றாங்க. முறைப்படி ஏகாதசி பற்றி தெரிஞ்சுக்கிட்டு விரதத்தை கடைபிடித்து முழு பலன்களையும் பெறுவோம். இந்த வீடியோ மூலமா ஏன் இந்த புரட்டாசி சனிக்கிழமை இவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததா இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். சோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நீங்க புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறீங்க அப்படின்னா எந்த ஊர்ல உள்ள எந்த பெருமாள் கோவிலுக்கு போறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சனி பகவான் கலியுகத்திற்கு புறப்படும் சமயத்தில் நாரதர் சனி பகவானை சந்திச்சிருக்காரு. அப்போ சனி பகவானின் கலியுக பயணம் பற்றி விசாரிச்சிருக்காரு. அதன் பிறகு பூலோகத்துல நீ எங்க வேணாலும் போ, ஆனால் திருமலை பக்கம் மட்டும் தப்பி தவறி கூட போயிடாதன்னு சொல்லி நாரதர் சனி பகவானை எச்சரிச்சு அவரோட கலகத்தை துவக்கி வச்சிருக்காரு. எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சனி பகவானுக்கு தோணிருக்கு. நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரே எண்ணம் தான், யாராவது எதையாச்சும் செய்யாதன்னா அதை செஞ்சு பார்த்தா என்ன, செஞ்சா என்னதான் நடக்கும் அப்படின்னு பாப்போம்னு தோணும். அதே போலதான் சனி பகவானுக்கும் தோணிருக்கு. நேரா திருமலை பக்கம் போயிருக்காரு. திருமலை மீது கால் வைத்த நொடியே சனி பகவான் தூக்கி வீசப்பட்டிருக்காரு. அனைவரையும் துன்புறுத்தி பார்க்கும் சனி பகவானுக்கு பூலோக வைகுண்டமாக திகழும் திருமலையில் என்ன வேலை என சனி பகவான் மீது கோபம் கொண்டிருக்காரு திருமலை வேங்கடவன். திருமாலோட பாதங்களில் சனி பகவான் விழுந்து வணங்கி திருமால் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. பிறகு திருமலை வந்து என்னை வழிபடும் பக்தர்களை நீ ஒருபோதும் துன்புறுத்தக்கூடாதுன்னு கட்டளை இட்டிருக்காரு. அதன் பிறகு புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து என்னை வழிபடும் பக்தர்களுக்கு என்னுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு விஷ்ணு பகவான் வரம் அளித்ததாக புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. அதன் பிறகு சனி பகவான் நவகிரகங்களில் என்னை மட்டுமே அனைவரும் வெறுத்து ஒதுக்குறாங்க, பாவ கிரகம்னு ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு கவலையோட இருந்த நேரத்தில் நாரதர் அதற்கும் ஒரு தீர்வு சொல்லியிருக்காரு. விஷ்ணு பகவானை நோக்கி சனி பகவான் கடுமையான தவம் இருக்க சொல்வாரு. சனி பகவானோட தவத்தில் மகிழ்ந்த மகாவிஷ்ணு சனி பகவான் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்டிருக்காரு. சனி பகவான் தன்னுடைய மனக்குறையை எடுத்து சொல்வாரு. சனி பகவானின் கவலையை தீர்க்க விரும்பிய மகாவிஷ்ணு மற்ற மாதங்களை விட எனக்குரிய புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் அதிகமான பக்தர்கள் உன்னையும் வழிபடுவார்கள். அப்படி வணங்குபவர்களின் விருப்பங்களை நான் நிறைவேற்றுவதாக மகாவிஷ்ணு மற்றொரு வாக்கும் அளிச்சிருப்பாரு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கையை வாழலாம். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் அதிகாலையில் எண்ணெய் தேய்த்து குளித்து சனி பகவானுக்கு நல்லெண்ணெயில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து மகாவிஷ்ணுவோட கோவிலுக்கு போய் மகாவிஷ்ணு பகவானை வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி செல்வம் பெருகும் என்பது ஐதீகம் இருந்துட்டு வருது. பாண்டவர்கள் வனவாசம் சென்ற சமயத்தில் புரட்டாசி சனிக்கிழமை தோறும் தவறாமல் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டதன் பலனாக அவங்க குருஷேத்திர போரில் வென்று அவர்கள் இழந்த செல்வத்தை நாடு ராஜ்யம் அனைத்தையும் திரும்ப பெற்றதாக புராண கதைகள்ல கூறப்பட்டிருக்கு. இத்தகைய புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை நாமும் மேற்கொண்டு பெருமாளின் அருளை பெறுவோம். புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் தினமும் பெருமாளை வழிபடுவது உன்னதமாக பார்க்கப்படுது. வழிபாட்டுக்கு உரிய மாதமா இந்த புரட்டாசி மாதம் இருக்குது. வேண்டுதலுக்கு உரிய மாதம் இது. வேண்டுதலையும் நேர்த்திக்கடனையும் செலுத்துகிற மாதமும் இந்த புரட்டாசி மாதம் தான். புரட்டாசி மாதத்தில் குலதெய்வத்தை கட்டாயம் வழிபட்டு வாங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதாச்சும் ஒரு பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு உங்களோட விரதத்தை தொடங்குங்க. அதன் பிறகு மாலையில் மீண்டும் பெருமாளை தரிசித்து விட்டு விரதத்தை நிறைவு செய்யுங்க. புரட்டாசி மாசத்துல வெங்காயம் பூண்டை தவிர்ப்பாங்க. அதே போல பல பேர் அசைவத்தை சேர்க்க மாட்டாங்க. எதனாலன்னா வழிபாட்டிற்கும் விரதத்திற்கும் உரிய புரட்டாசி மாதத்தில் வேங்கடவனை தரிசிப்பதும் விஷ்ணு சாஸ்திர நாமம் பாராயணம் செய்வதும் மகத்தான பலன்களை எல்லாம் வழங்கக்கூடியது. இந்த புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமை நன்னாளில் பெருமாளை மனதார வழிபட்டு வாங்க. உங்க பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போய் பெருமாளையும் தாயாரையும் மனதார வழிபடுங்க. பெருமாளுக்கு துளசி மாலையும் தாயாருக்கு மல்லிகை பூ மாலையும் சாற்றி வழிபட்டு வாங்க. கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்து பெருமாளுக்கு புளியோதரை சர்க்கரை பொங்கல் வச்சு நெய் வைத்தியம் செஞ்சு மனதார வழிபடுங்க. அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கும் அந்த பிரசாதத்தை கொடுங்க. துன்பத்திலிருந்து நம்மை காத்தருள்வார் வேங்கடவன். கடன் உள்ளிட்ட பொருளாதார நெருக்கடியிலிருந்து நம்மை மீட்டெடுப்பாள் மகாலட்சுமி. அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசிக்கும் போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு புளியோதரை நெய் வைத்தியம் செய்வது, பக்தர்களுக்கு வழங்குவதும் அன்னதானம் செய்வதும் 3 மடங்கு பலன்களை அள்ளித்தரும்னு சாஸ்திரங்கள்ல கூறப்பட்டிருக்கு. பாவ வினைகளால் உண்டான பிணி, தடை, தோஷம், கண் திருஷ்டி போன்றவை விலகவும், கர்ம வினைகள் தொடராமல் இருக்கவும், ஆயுள் ஆரோக்கியம், பித்ரு சம்பத்து, மாங்கல்ய பலம், சௌபாக்கியம் கிடைக்கவும் விரத முறைகள் காலம் காலமா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. உணவு கட்டுப்பாட்டுடன் தெய்வத்தை மனதில் நிறுத்தி இருக்கும் விரதங்கள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆன்மாவிற்கும் அரும் மருந்தாக இருக்கும். அந்த வகையில் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் வழிபாடு மிகவும் பழமை வாய்ந்ததாகவும் மகத்துவம் மிகுந்ததாகவும் இருக்குது. கிருதாயுகத்தில் முரணுங்கிற அசுரன் வாழ்ந்து வந்திருக்கான். அவன் சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு எல்லா கடவுள்கிட்டையும் எல்லா வரங்களையும் பெற்று அதிக பலசாலியாக இருந்ததால எல்லா தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்திருக்கான். தேவர்களும் முனிவர்களும் விஷ்ணு பகவான் கிட்ட போய் முறையிட்டிருக்காங்க. உடனே கோபப்பட்ட விஷ்ணு பகவான் முரணை வதம் செய்ய கிளம்பி இருக்காரு. முரனோட படைகள் முழுவதையும் ஒரு நொடியில சம்ஹாரம் செஞ்சுட்டாரு. ஆனா முரண் கூட 1000 வருடங்கள் தொடர்ந்து யுத்தம் செஞ்சிருக்காரு. ஏன் விஷ்ணு பகவானால அவனை கொல்ல முடியலன்னு கேட்டா, விஷ்ணு பகவான் அவனை வதம் செய்யாம இருந்ததற்கு ஒரு காரணம் என்னன்னா, என்னதான் இருந்தாலும் அவன் என்னோட பக்தன், அவன் திருந்துவதற்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுப்பேன்னு நினைச்சிருக்காரு. அந்த அசுரன் கொஞ்சம் கூட உணரவே இல்லை. சரின்னு போர்க்களத்தில் இருந்து விலகி பதிர்காச மரத்தில் இருந்த ஒரு குகைக்குள்ள போய் களைப்பா இருக்கிற மாதிரியும் அங்க போய் உறங்குவது போலவும் படுத்திருக்காரு விஷ்ணு பகவான். இதை கவனித்த அந்த அசுரன் தனக்கு வரம் கொடுத்த கடவுள்னு கூட பார்க்காம விஷ்ணு என் கூட மோத பயந்துகிட்டு ஓடி ஒளியிறாருன்னு தன்னையே பெரியவன்னு நினைச்சு தலைகணத்துடன் விஷ்ணு பகவான் குகைக்குள்ள போய் உறங்கிக் கொண்டிருந்த விஷ்ணு பகவான போர்ல தர்மத்தையும் மீறி அவனை கொல்ல வாளை ஓங்கி இருக்கான். அப்போ விஷ்ணுவின் திருமேனியில இருந்து ஒரு அழகான பெண் தோன்றி இருக்கா. ஆயுதங்கள் தாங்கிய அந்த பெண் என்னுடன் யுத்தம் செய்ய வான்னு அரைகோவல் விடுத்திருக்கா. சாதாரண பெண் தானேன்னு அலட்சியமா நினைச்சு, பெண்ணே உன்னை கொல்ல எனக்கு சாதாரண அன்பே போதுமானதுன்னு சொல்லி அம்பை எடுத்திருக்கா. அந்த பெண் ஓம் என்ற ஒளியான சத்தத்தை எழுப்பி இருக்கா. அந்த சத்தத்திலேயே அடுத்த நொடி முரண் பொசுங்கி சாம்பலாகி இருக்கா. அந்த நேரத்துல ஒன்னும் தெரியாத குழந்தை மாதிரி கண் விழித்து எழுந்த விஷ்ணு பகவான் தன் திருமேனியிலிருந்து தோன்றிய சக்தியை பாராட்டி அவளுக்கு ஏகாதசின்னு பேர் சூட்டி, ஏகாதசியே நீ தோன்றிய இந்த நாளில யார் விரதம் இருந்து உன்னை வழிபாடுறாங்களோ அவங்களுக்கு சகல சம்பத்களையும் கொடுத்து இறுதியில் வைகுண்ட பதவியையும் கொடுப்பேன், இது என்னுடைய வாக்குன்னு சொல்லி ஏகாதசியை கௌரவப்படுத்தியிருக்காரு விஷ்ணு பகவான். இந்த ஏகாதசிக்கு மற்றொரு புராண கதையும் சொல்லப்படுது. அந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முன்பொரு காலத்தில் பிரம்மாவின் ஆக்கும் கரத்தால் விஷ்ணு பகவானையே பகைத்து கொண்டு சண்டை போட்டிருக்காரு. அப்போ பிரம்மாவின் அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த விஷ்ணு பகவான் காது வழியாக மது கைரபர் என்ற 2 அரக்கர்கள் தோன்றி பிரம்மதேவனை கொல்ல போயிருக்காங்க. அவங்க 2 பேரையும் தடுத்து நிறுத்தி, பிரம்மதேவனை ஒன்னும் செய்யாதீங்க, உங்களோட அன்பு புரியுது, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்க, நான் தர்றேன்னு சொல்லியிருக்காரு.
ஆனா அசுர குணம் படைத்தவர்கள் எங்களுக்கு எதுவும் வேணாம், உங்களுக்கு வேணுங்கிற வரத்தை கேளுங்க, நாங்க தர்றோம்னு சொல்லியிருக்காங்க. விஷ்ணு பகவானும் சிரிச்சுக்கிட்டே என்னாலதான் நீங்க ரெண்டு பேரும் இறக்க வேணும்னு வரம் கேட்டிருக்காரு. அசுரர்களாக இருந்தாலும் அவங்க கொடுத்த வாக்குப்படி அப்படியே ஆகட்டும் பகவானே, ஆனா ஒரு சிறிய வேண்டுகோள், எங்களுடன் நீங்க ஒரு மாத காலம் யுத்தம் செய்யணும், அதன் பிறகு நாங்க முக்தி அடைவோம்னு சொல்லியிருக்காங்க. விஷ்ணு பகவானும் அவங்க விருப்பத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. ஒரு மாத கால யுத்தத்திற்கு பிறகு விஷ்ணு பகவான் அந்த இரண்டு அசுரர்களையும் வீழ்த்தி இருக்காரு. விஷ்ணு பகவானோட பாதங்களில் சரணாவதி அடைஞ்ச அசுரர்கள் உங்களுடைய பரமபத வாசல் நாங்கள் நித்யாவாசம் செய்ய வேண்டும் என வரத்தை கேட்டிருக்காங்க. மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று பரமபதத்தின் வைகுண்ட வாசலை திறந்து அதன் வழியாக அசுரர்களை உள்ள அனுமதிச்சிருக்காரு. அசுரர்கள் நமக்கு கிடைத்த இன்பம் அனைவரும் பெற வேண்டும் என நினைச்சு விஷ்ணு பகவானை எங்களுக்கும் கொடுத்த பாக்கியத்தை இந்த நாளில் யாரெல்லாம் விரதம் கடைபிடித்து இந்த பரமபத வாசலை கடந்து வர்றாங்களோ அவங்களுக்கும் இந்த புண்ணியத்தை கிடைக்க பெற்று மோட்சம் அடைய நீங்கள் அருள் புரியணும். இந்த நாளை திருவிழாவாக அனைவரும் கொண்டாடணும்னு வேண்டியிருக்காங்க. அதனாலதான் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி அன்று பரமபத வாசல் அனைத்து விஷ்ணு கோவில்களிலும் ரொம்ப விசேஷமா கொண்டாடப்பட்டு வருது. ஏகாதசி அன்னைக்கு நிறைய பேருக்கு நல்லதும் நடந்திருக்கு. துர்வாசகருக்கும் கிருஷ்ணரோட மனைவி ருக்மணிக்கும் ஏகாதசி அன்னைக்கு மறக்க முடியாத சோக நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை கிருஷ்ணரும் ருக்மிணியும் சேர்ந்து துர்வாசகரை துவாரகைக்கு கூப்பிடுறாங்க. துர்வாசகரும் நான் வர்றேன், ஆனா ஒரு கண்டிஷன், என்னை அழைக்கிற நீங்க ரெண்டு பேரும் என்னைய தேர்ல வச்சு இழுத்துட்டு போகணும், பணியாட்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இவங்களும் அவருடைய கண்டிஷனுக்கு சரின்னு சொல்லிடுறாங்க. வெயில்ல துர்வாசகரை தேர்ல வச்சு இழுத்துட்டு போறாங்க. ருக்மணி எதுவும் சாப்பிடாம ஏகாதசி விரதம் இருக்கிறதால அந்த வெயில்ல தேரை இழுக்க முடியல. தாகத்துல இருக்கிறத உணர்ந்த கிருஷ்ணர் தன்னோட கால் பெருவிரலால நிலத்துல உரசனதும் பூமியில இருந்து தண்ணி வந்திருக்கு. ருக்மணியும் அந்த தண்ணீரை குடிச்சு தாகத்தை போக்கிக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட துர்வாசகர், எப்படி நீ என்கிட்ட சொல்லாம எனக்கு முன்னாடி விரதத்தை முடிப்பேன்னு சொல்லி கோவத்துல நீங்க செஞ்ச தப்புக்கு ரெண்டு பேரும் 12 வருடங்கள் பிரிஞ்சு வாழ்வீங்கன்னு சொல்லி சாபம் கொடுத்திருக்காரு. அப்போ கிருஷ்ணர் மட்டும் தனியா தேரை இழுத்துட்டு துவாரகைக்கு போயிருக்காரு. அரண்மனைக்கு போனதும் நடந்த விஷயத்தை சொல்லி மத்த மனைவிகள் உதவியுடன் துர்வாசகரை நல்லபடியா கவனிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் 12 வருடங்கள் பிரிந்துதான் ஒன்னு சேர்ந்திருக்காங்க. அடுத்து துர்வாசகருக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் சாபம் கொடுத்துட்டு இருக்கிற துர்வாசரே ஏகாதசி அன்று உயிருக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சிருக்காரு. கிருஷ்ணரோட தீவிர பக்தரான அமிரிசி மகாராஜா கிருஷ்ணர் கிட்ட இருந்து பரிசா சுதர்சன சக்கரத்தை வாங்கி இருந்தாரு. ஒரு முறை ஏகாதசி அன்று துர்வாசர் அமிரிஷி கிட்ட வந்து, நான் குளிச்சுட்டு வர்றேன், வந்த உடனே ரெண்டு பேரும் ஒன்னா விரதத்தை முடிப்போம்னு சொல்லியிருப்பாரு. அவர் வர்றதுக்குள்ள அமிரிஷி துளசி தண்ணீர் குடிச்சதால கோபப்பட்ட துர்வாசர் மகாராஜாவை அழிக்க ஒரு அரக்கனை ஏவுவாரு.
அமிரிசி கிட்ட சுதர்சன சக்கரத்தை விட்டதும் அந்த அரக்கனை அழிச்சிட்டு துர்வாசரையும் அழிக்க போகும். துர்வாசகரை மும்மூர்த்திகளும் காப்பாற்ற மாட்டாங்க. சாதாரண மனுஷன் அம்பிரிசி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட பிறகு மன்னிச்சு உயிர் கொடுப்பாரு. அதற்கு அப்புறம்தான் துர்வாசகரோட அகங்காரம் போச்சுன்னு சொல்றாங்க. வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை தரிசிக்க நினைக்கும் பக்தர்கள் தசமி ஏகாதசி தினங்களில் விரதம் இருந்து ஏகாதசி அன்று பகல் மற்றும் இரவு வேளையில் தூங்காமல் பெருமாள் பற்றி கதைகளை கேட்டும் வாசித்தும் வாசரங்களை பாடியும் இறைவனை வழிபடுபவர்கள் பரமபத வாசல் வழியாக வரும் பெருமாள் தரிசனம் சென்று சொர்க்கவாசல் வழியாக நுழைந்து தரிசித்து மோட்சம் கிடைக்கும்ங்கிறது ஐதீகம். கலியுகத்தில் நம்மாழ்வார்க்கு முன்பு யாருமே சொர்க்கவாசல் வழியாக வைகுண்டத்துக்கு போகல. அதனால வைகுண்ட வாசல் இப்பவும் அடைச்சே இருந்திருக்கு. நம்மாழ்வார் முக்தி அடைஞ்ச அன்று வைகுண்ட வாசல் திறக்கப்பட்டு உள்ளே அழைத்திருக்காரு விஷ்ணு பகவான். அப்போ நம்மாழ்வார் எனக்கு மட்டும் வைகுண்ட வாசல் திறந்தா போதாது, என்னை போன்று தங்கள் மீது பக்தி செலுத்தும் எல்லா பக்தர்களுக்காகவும் வைகுண்ட வாசல் திறக்கப்படும் வேண்டும் என வேண்டியிருக்காரு. பெருமாளும் நம்மாழ்வார் வேண்டுதலை ஏற்று மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசியில் சொர்க்க வாசல்ல திறந்து வச்சிருக்காரு. அந்த நாள் தான் வைகுண்ட ஏகாதசியாகவும் சொர்க்க வாசல் திறக்கும் நிகழ்ச்சியாகவும் நடைபெற்று வருது. பெருமாள் கோவில்களில் வடக்கு புறத்தில் பரமபத வாசல் இதற்காகவே வைக்கப்பட்டிருக்கு. வருடத்தில் எல்லா நாட்களும் மூடியே இருக்கும் இந்த வாசல் வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும் திறக்கப்படும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கூடயும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போல மேலும் ஆச்சரியமூட்டும் ஆன்மீக பதிவுகளுக்கு நம்ம sammu stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.